கார்த்திகை தீபம். கார்த்திகை பண்டிகையின் இரவில் களிமண் எண்ணெய் விளக்குகள் அல்லது அகல் விளக்கு ஏற்றும்போது ஒரு முழு நிலவு மட்டுமே ஒரு முழு மாநிலத்தின் பிரகாசத்தை ஒப்பிட முடியும். தீய சக்திகளை விரட்ட கார்த்திகை தீபம் கார்த்திகேயர் முருகப்பெருமான் சங்க காலம் முதல் கிமு இருநூறு கிபி முன்னூறு தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. பண்டைய கவிஞர்களில் ஒருவரான ஔவையாரின் பாடல்களும் இந்த தீப திருவிழாவை பற்றி குறிப்பிடுகின்றன. கார்த்திகை மாதத்தில் நவம்பர் டிசம்பர் வரும் மூன்று நாள் திருவிழா முறையே அப்ப கார்த்திகை, வட கார்த்திகை மற்றும் திரு கார்த்திகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த விழா முழு நிலவு அல்லது பௌர்ணமி நாளுடனும் கார்த்திகை பிளேயட்ஸ் நட்சத்திர கூட்டத்துடனும் ஒத்துப்போகிறது. இது தீபாவளி நாளிலிருந்து தொடங்குவதாக கூறப்படுகிறது. பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் யார் உயர்ந்தவர் என்ற சண்டையில் ஈடுபட்டபோது அவர்கள் முன் சிவபெருமான் தோன்றினார் என்று புராணம் கூறுகிறது. போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் சிவபெருமான் மாறிய சுடரின் தொடக்கத்தையும் முடிவையும் தேடிச் சென்றனர், ஆனால் இறுதியில் தோல்வியடைந்தனர் என்று நம்பப்படுகிறது. கடவுளின் இறுதி இருப்பை சிவபெருமான் அவர்களுக்கு உணர்த்தினார். இது சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகனான முருகனின் விழா என்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் கண்களிலிருந்து வந்த ஆறு சுடர்களின் வடிவத்தை முருகப்பெருமான் எடுத்தார். இந்த சுடர்கள் மேலும் குழந்தைகளாக மாற்றப்பட்டு பார்வதி தேவியால் சேகரிக்கப்பட்டன. இந்த நாளில் வீடுகளின் முன் கோலங்கள் அல்லது மலர் வடிவங்கள் வரையப்பட்டு வீடுகள் சுத்தம் செய்யப்பட்டு கழுவப்படுகின்றன. கதவுகள் மா இலை அலங்காரங்களால் அலங்கரிக்கப்படுகின்றன, மேலும் அகல் என்று பொதுவாக அழைக்கப்படும் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. விளக்குகள் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கலாம். அவை லட்சுமி விளக்கு, கைகளை கூப்பிய பெண்ணின் வடிவம், குத்து விளக்கு, ஐந்து இதழ்கள் கொண்ட மலர் வடிவங்கள் மற்றும் கஜலட்சுமி விளக்கு, யானையின் வடிவம் என்று அழைக்கப்படுகின்றன. பக்தர்கள் இந்த நாளில் விரதம் அனுசரிக்கின்றனர், மேலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சிறப்பு உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் இது உடைக்கப்படுகிறது. இது வட இந்தியாவில் ரக்ஷா பந்தன் பண்டிகையை போன்றது. சகோதரிகள் தங்கள் சகோதரர்களின் நல்வாழ்வுக்காக விரதம் மேற்கொள்கிறார்கள். இரவு வானில் தெரியும் ஆறு கொத்துக்களை கொண்ட ஒரு விண்மீன் கூட்டம் காதில் தொங்கும் ஒரு தொங்கலை போன்றது. கார்த்திகை தீபத்தின் அழகை திருவண்ணாமலையின் மலைகளில் உள்ள சிவன் கோயில்களிலிருந்து சிறப்பாக காணலாம். மலையின் உச்சியில் உள்ள பெரிய நெருப்பு பல கிலோமீட்டர்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.